எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கோகுல அஷ்டமி திதியை முன்னிட்டு நென்மேலி அருகில், சென்னை நென்மேலி அருகில் இருக்கக்கூடிய தர்மாபுரத்திலே கிருஷ்ணர் அலங்காரம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா அனந்தரக்ஷகா பரிபாலகா ஆபத் பாண்டவா சர்வமோட்சகாரணா மாதவா மதுசூதனா கேசவா கோகுலவாசா பாண்டவதூதா ராட்சசமர்த்தனா லக்ஷ்மி நாராயண சுவாமினி நமோ நமஹ. நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நம. பாருங்க, எவ்வளோ அழகாக வெண்ணெய் பானைக்குள்ளே கைவிட்டு கிருஷ்ணர் அழகாக காட்சி தராரு. இன்னைக்கு கோகுலாஷ்டமி அதுவுமா தரிசனம் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் கிருஷ்ணரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே உற்சவர் சிலை இருக்குது. ரொம்ப கிருஷ்ணர் பாலகிருஷ்ணர், அவரையும் நம்ம இப்போ தரிசனம் பண்ணலாம். குழந்தையாக வந்து கண்ணன் பிறக்க மாட்டானா என்று பாடல் கேத்தால் போல கிருஷ்ண பெருமான் அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நம. ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம். சென்னை நென்மேலி அருகில் இருக்கக்கூடிய தர்மாபுரத்திலே கிருஷ்ண பெருமான் ஆலயம் மிக சிறப்பான தரிசனம் இன்று கிடைக்கப்பெற்றது. நமோ கிருஷ்ண.